வேலூர் கேவி குப்பம் அருகே பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையில் மனைவியை கடத்தி துன்புறுத்தியதாக கணவர் புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேல்மாயில் பகுதியைச் சேர்ந்த ஞானவேல் புனிதா என்ற பெண்ணிடம் கடன் வாங்கியுள்ளார். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சினை இருந்து வந்த நிலையில் புனிதாவின் உறவினர்கள் சிலர் ஞானவேலின் வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மேலும் வீட்டில் ஞானவேல் இல்லாததால் அவரது மனைவியை ஆட்டோவில் கடத்திச் சென்றதாக வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து போலீசார் ஞானவேலின் மனைவியை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். கடத்தியவர்கள் தன் மனைவியை தாக்கியதாகவும் ஞானவேல் புகாரில் தெரிவித்துள்ளார். போலீசார் இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
இவங்க வந்து எப்படியாவது இவனை மிரட்டி இவன் நிறைய பணம் வச்சுன்னு இருக்கிறான், இவங்ககிட்ட இருந்து வாங்கிடணும்னு என்னை தொடர்ச்சியாக டார்கெட் பண்ணி நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் என் மனைவியை அடித்து அங்கேருந்து வீட்டாண்ட இருந்து ரோடு வரைக்கும் சினிமாவில் காமிக்கிற மாதிரி இழுத்துன்னு வந்து அடித்து நடு ரோட்டில் எல்லாரும் பார்க்க ஆட்டோவில் ஏற்றி கடத்தி கூட்டின்னு போயிட்டாங்க. கேட்க வந்த எல்லாரையுமே அடித்தாங்க. எங்கள் சித்தி வயசானவங்க, அவங்கள அடித்து நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன்னா ஃபோன் இருந்தால் தானே பண்ணுவேன்னு சொல்லி எங்கள் சித்திக்கிட்ட இருந்து ஃபோனை பிடிங்கின்னு போயிட்டாங்க. அம்மாவை அடித்து இழுத்துன்னு போகிறாங்களேன்னு உடனே என் 9 வயசு பையனை கையை பிடிச்சி முறுக்கி எட்டி உடச்சி தள்ளி இருக்கிறாங்க. நான் வேலூரில் இருந்து அந்த சம்பவம் நடக்கும்போது நேராக எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். உடனே போலீஸோட இது தேடி மகாதேவ மலை அடிவாரத்திலிருந்து என் மனைவியை மீட்டு கூட்டின்னு வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. 10 பேருக்கு மேலே இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.